Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். அட்சய திருதி அன்று மறந்தும் இந்த ஐந்து தவறை செய்யாதீர்கள், தீராத கஷ்டம் வரும். அது என்ன தவறு, ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு லக்ஷ்மி தாயாரை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் லக்ஷ்மியே நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாற்கடலை கடையும் போது ரத்தினங்கள், காமதேனு, சந்திரன், மகாலட்சுமி ஆகியோர் தோன்றிய தினம் இந்த அட்சய திருதி நாள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதுவும் அலைமகளான லக்ஷ்மி தாயார் தோன்றிய தினம் இந்த அட்சய திருதி. அது மட்டும் இல்லை, இந்த அட்சய திருதியில பல விஷயங்கள் நடந்திருக்கு. பரசுராமர் அவதரித்ததும் இந்த அட்சய திருதியில் தான். அதனால இந்த நாளில் பரசுராமரை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு புராண கதை சொல்கின்றது. இது போன்ற பல விஷயங்கள் இந்த அட்சய திருதி நாளில் நடக்கின்றது. இந்த அட்சய திருதி நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் பல மடங்கு நன்மைகள் சேரும். அதே சமயம் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளுக்கும் வரக்கூடிய பலன்கள் பல மடங்காக சேரும். ஈஸ்வரன் ஸ்ரீ அன்னபூர்ணியிடம் பீச்சை பெற்றது இந்த நாளில் தான். அதனால தான் இந்த அட்சய திருதி நாளில் நம்ம அன்னதானம் செய்வது அந்த கடவுளுக்கே நம் அன்னம் கொடுப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால தான் இந்த நாட்களில் அன்னதானம் மிகப்பெரிய விஷயமாக பேசப்படுகின்றது. இந்த நாளில் செய்யக்கூடாத முதல் தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறைகளோ இல்லை நகை வைக்கும் இடங்களோ இல்லை நீங்கள் பணம் வைக்கிற இடமோ பீரோவோ சுத்தம் செய்யக்கூடாது. ஒரு வீட்டில் லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் வேண்டும் அப்படின்னா அந்த லக்ஷ்மி தாயார் விரும்பி வரக்கூடிய நாட்களில் நம்ம சுத்தம் செய்யவே கூடாது. சுத்தமான இடங்கள் லக்ஷ்மி தாயாருக்கு பிடிக்கும். ஆனால் அவங்க வர்றப்ப நம்ம எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த வீட்டில் இன்னும் வேலை இருக்கின்றது, நம்ம அடுத்த வீட்டுக்கு போவோம் அப்படின்னு தான் லக்ஷ்மி தாயார் போவாங்க. லக்ஷ்மியின் அருட்பார்வை முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் தான் அட்சய திருதி. இந்த நாளில் லக்ஷ்மி பூஜை, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, லக்ஷ்மி குபேர பூஜை, பரசுராமர் வழிபாடு இதெல்லாம் நம்ம வீட்டில் செய்யும் போது கண்டிப்பாக அந்த வழிபாட்டுக்கான பலன்கள் பல மடங்கு பெருகி நமக்கு கிடைக்கும். அப்படி உங்கள் வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னா முத நாளே உங்கள் வீடை முழுவதும் சுத்தம் செஞ்சிருங்க. அது பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல எல்லாத்தையும் முழுமையாக சுத்தம் பண்ணிட்டு நல்ல வாசனை மலர்கள், மல்லிகைப்பூ, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் அந்த இடத்துல வச்சு நீங்கள் உங்கள் வீட்டில் சாதாரண வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல லக்ஷ்மி தாயார் விரும்பி வந்து வாசம் செய்வாங்க. ஒரு வீட்டில் லக்ஷ்மி தாயார் விரும்பி வந்து வாசம் செஞ்சாலே அந்த வீட்டில் பொருளாதாரத்திற்கு எந்த கஷ்டமும் வரவே வராது. இரண்டாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், முடி சவரம் செய்தல் இது போன்ற விஷயங்களையும் தவிர்ப்பது நல்லது.
மூன்றாவது விஷயம் ரொம்பவே முக்கியமான விஷயம், கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, இந்த அட்சய திருதி நாளில் கொஞ்சமாவது உங்கள் வீட்டில் பணமோ இல்லை நகையோ இல்லை மளிகை பொருட்களோ வாங்கிட்டு வந்து சேமிக்க செய்யுங்க. அதாவது நம்ம காசு செலவு பண்ணி ஒரு பொருளை நீங்கள் வாங்கிட்டு வரும்போது கொஞ்சம் பணமும் மிச்சம் வாங்கிட்டு வரணும். இப்போ நூறுரூவா நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா ஒரு தொண்ணூறு ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு மிச்சம் அந்த பத்து ரூபாயும் அந்த தொண்ணூறுரூவா பொருளையும் உங்கள் வீட்டில் வச்சு சேகரிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணமும் அதிகம் சேரும், பொருளும் சேர்த்து கொண்டே இருக்கும். அதே போல தான் நகையும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பண் தன்னுடைய பழைய நகையை போட்டுட்டு புதுசாக நகை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பவுன் நகை இருக்கும், அதை போட்டுட்டு நான் எடுத்துகிட்டு வர்றது பார்த்திங்கன்னா நாலரை பவுனு, நாலே முக்கால் பவுனு, நாலு பவுன் தான் எடுத்துகிட்டு வந்தோம், இவ்வளோ தான் காசு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிற காசையும் கொடுத்து நகையும் கம்மியாக எடுத்துகிட்டு வருவாங்க. இது போல் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தொடர்ந்து இது போல் விரைய செலவுகள் தான் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அஞ்சு பவுன் எடுக்க போனீங்கன்னா நீங்கள் நகை போட்டு நகை எடுக்கும் பட்சத்தில் நீங்கள் கொடுத்த நகையை விட ஒரு நூறு மில்லியாவது கூட இருக்கிற மாதிரி எடுங்க. அது மட்டும் இல்லை, நகை வாங்கிட்டு வரும்போது கூடவே வாசனை மலர்களான மல்லிகை பூ வாங்கிட்டு வந்து நூற்றி ஒரு ரூபா பணம், பூவு, அந்த நகை அனைத்துமே உங்கள் குலதெய்வத்தின் காலடியில் வச்சு லக்ஷ்மி தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சு தீப தூப ஆராதனை காமிச்சு அதற்கு பிறகு நீங்கள் எடுத்து பீரோவில் வைக்கும்போது அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு பொன் பொருள் பண சேர்க்கை ஏற்படும். நான்காவது விஷயம், இந்த நாளில் அசைவம் சாப்பிடுவது, மது அருந்துவது, சூதாடுவது இது போன்ற விஷயங்களையும் செய்யாமல் இருப்பது நல்லது. மேலும் உங்கள் வீட்டில் தேவையில்லாமல் சண்டைகள் இடுவது, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சாதாரணமாக பிள்ளைங்களை வந்து வாசாப்பு விடுவாங்க. சாதாரணமாக பேசும்போது நீலாம் இப்படி இருக்க மாட்டா, அப்படி இருக்க மாட்டா அப்படின்றா. இது போன்ற வாசாப்புகளையும் ஒருபோதும் விடாதீர்கள். முடிந்த அளவுக்கு வீட்டில் உள்ள குழந்தைகள், பெரியவர்கள் அனைவரும் அவங்களுக்கு அடுத்து உள்ள சின்னவர்களை மனதார வாழ்த்துங்கள். ஐந்தாவது தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவுப் பொருட்களை வீணாக்க கூடாது இந்த நாளில். இந்த நாளில் அன்னபூர்ணியம்மன் அந்த கடவுளுக்கே அன்னமிட்ட நாள். இந்த நாளில் நம்ம அன்னத்தை வீணாக்கும் போது நமக்கு அந்த அன்னபூர்ணி அம்மனின் கோபத்திற்கு ஆளாகுவோம். இது நம்மை மட்டும் இல்லை, நமக்கு அடுத்து வர இரண்டு மூன்று தலைமுறைக்கே சாப்பாடுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் ஒருபோதும் அட்சய திருதி நாளில் அன்னத்தை வீணாக்கவே வீணாக்காதீர்கள். கொஞ்சோண்டு சாதம் தாங்க இருக்குது, எல்லாருமே சாப்பிட்டுட்டோம், மிச்சம் இருக்குது, அதை என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப அதை ஒரு ஈ எறும்புகளுக்கோ பசுமாட்டிற்கோ வாயில்லாத ஜீவராசிகளுக்கு இந்த உணவை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அது உங்களுக்கு பல நல்ல பலன்களை பெற்றுத்தரும். மேலும் இந்த நாளில் எங்களால் பெரிய அளவில் அன்னதானம் எதுவுமே கொடுக்க முடியாதுங்க, பெரிய அளவில் எந்த பொருளும் எங்களை வீட்டில் வாங்கி வைக்க முடியல, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் எளிமையான பச்சரிசி, வெல்லம், உப்பு, சந்தனம், குங்குமம் இது போன்ற மங்கள பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க.
பெரிய அளவில் எங்களால் தானம் கொடுக்க முடியல, நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க உங்கள் வீட்டில் உள்ள வெல்லத்தை கொஞ்சமாக உடைச்சி வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஜீனியோ ஏதோ கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து உங்கள் வீட்டின் வடகிழக்கு மூலையில் அங்கே கொண்டு போய் வைங்க. அதை வந்து ஈ எறும்புகள் எடுக்கும்போது அது மிகப்பெரிய தான தர்மத்திற்கு சமம். இதை நீங்கள் செய்தாலே போதும், உங்களுக்கு பன்மடங்கு புண்ணியம் வந்து சேரும். மேலும் இந்த நாளில் குழந்தைங்களுக்கு முத முத சாப்பாடு ஊட்டுறவங்க இந்த நாளில் தாராளமாக ஊட்டலாம். அது மட்டும் இல்லை, ஒரு கலைகளில் சேர்க்க போகிறோம், புதுசாக ஏதோ ஒரு விஷயம் கற்றுக்கலாம் அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிறப்ப இந்த அட்சய திருதியில் தாராளமாக அதெல்லாம் தொடங்கலாம். ஒரு தொடக்கத்திற்கான சிறந்த நாளாக இந்த அட்சய திருதி நாள் இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.